அளவுக்கு அதிகமாக அலட்டிக் கொள்ளாதீர்கள். நடைப்பயிற்சி சாதனத்தை கண்டுபிடித்தவர் தனது 54வது வயதில் காலமானார். ஜிம்னாஸ்டிக்கை கண்டுபிடித்தவர் தனது 57வது வயதில் காலமானார். உடற்கட்டமைப்பில் உலக சாம்பியனாக இருந்தவர் தனது 41வது வயதில் இறந்தார். உலகின் தலைசிறந்த கால்பந்து வீரரான மரடோனா தனது 60வது வயதில் காலமானார். அமெரிக்காவில் ஜேம்ஸ் புல்லர் என்பவர் ஓட்ட உடற்பயிற்சியில் புரட்சியை தோற்றுவித்தவர். ஆனால் அவர் தனது 52வது வயதில் ஓடும்போது மாரடைப்பால் இறந்தார். எதிர்மாறாக நூடல்லா சாக்லேட்டை கண்டுபிடித்தவர் தனது 88வது வயதில் காலமானார். சிகரெட்டை கண்டுபிடித்த வின்ஸ்டன் தனது 102வது வயதில் இறந்தார். அபினை கண்டுபிடித்தவரும் 116வது வயதில் ஒரு நிலநடுக்கத்தில் சிக்கி இறந்தார். முயல் எப்போதும் மேலும் கீழும் குதித்து கொண்டே இருக்கும். ஆனால் அது 2 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்கிறது. அதே நேரம் உடற்பயிற்சி ஏதும் செய்யாத ஆமை 400 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறது. அதனால் ரிலாக்ஸாக அமைதியாக வாழுங்கள். விரும்பியதை உண்ணுங்கள், பருகுங்கள். அளவுக்கு அதிகமாக அலட்டிக் கொள்ளாதீர்கள்.